இன்றைக்கி நம்ம வீடியோவில் முருங்கைக்காய் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. முருங்கைக்காய் குழம்பு வைக்க ஃப்ரெஷ்ஷான ஒரு ரெண்டு முருங்கைக்காய் வாங்கி நல்லா தோலெல்லாம் சீவி கட் பண்ணி ரெடி பண்ணிக்கிடலாம். பெரிய வெங்காயத்தில் ஒரு பெரிய சைஸில் ஒன்று எடுத்து சின்ன சின்னதாக கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு தக்காளி, பச்சை மிளகா, தாளிச்சத்துக்காக கருவேப்பிலை. என்றைக்குமே வந்து தீயல் முருங்கைக்காய் கறி இதெல்லாம் வந்து மண் சட்டியில் வைக்கும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கடலெண்ணெய் சேர்த்து தாளிச்சத்துக்கு கடுகு, கருவேப்பிலை ரெண்டும் போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே வெட்டி வச்சிருந்த பச்சை மிளகாயும் போட்டுக்கிடலாம். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயத்தை வாரி நல்லா அந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதங்குற மாதிரி எல்லா இடமும் எண்ணெய் படைய மாதிரி மிக்ஸ் பண்ணி விடணும். அப்புறம் அந்த வெங்காயம் நல்லா குழஞ்சி அழகாட்டு இருக்கும். நல்லா ஒரு மாதிரி குழையாம இருந்ததுன்னா முருங்கைக்காய் குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்காது. வெங்காயம் நறுக்கு நறுக்குன்னு கடிப்படும் போது டேஸ்ட் நல்லா இருக்காது. நல்லா இந்த மாதிரி நல்லா வெளுத்து குழஞ்ச மாடலில் வரும்போது நம்ம கட் பண்ணி வச்சிருக்க தக்காளியும் தூக்கி போட்டுக்கிடலாம். தக்காளியும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடலாம். மண் சட்டியில் தக்காளி எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி மூடி வச்சாலும் அஞ்சு நிமிஷத்தில் அப்படியே அழகாக அந்த தக்காளி வெங்காயம் எல்லாமே குழஞ்சி வந்துடும். அது போல் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இனிமேல் இந்த கறிக்கு தேவையான மசாலா அதுக்கடையில் நம்ம ரெடி பண்ணிக்கிடலாம். கொஞ்சமாக தேங்காய் திருவி வச்சுக்கலாம். நிறைய தேங்காய் இருக்க வேண்டாம். கொஞ்சமாக தேங்காய் போட்டு அதுக்கு மசாலா வந்து இன்றைக்கி வெறும் வத்தல் பொடியில் வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சள் பொடி வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சமாக வந்து பெருஞ்சீரகத்தூள் ஒரு கால் ஸ்பூன் தான் போடணும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த ச வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிட்டு வதங்கின பிறகு இப்போ அந்த கறிக்கு தேவையான அளவு உப்பை தூக்கி அதில் போட்டு நல்லா ரெண்டையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். சில ஆள் வெங்காயத்திலே வந்து உப்பு போடும். ஆனால் தக்காளி போட்ட பிறகு போட்டால் இது ரெண்டும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா அந்த பச்சை மிளகா வர நல்லா குழஞ்சி கிடைக்கும். அதுக்கப்புறம் மசாலாவில் ஒரு கால் ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிடுங்க. சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மசாலா அரைச்சி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அது கூடவே வந்து நம்ம புளி கொஞ்சம் ஊற போட்டிருந்தேன். அந்த புளியையும் நம்ம வந்து பிசைஞ்சு வச்சுக்கிடலாம். முருங்கைக்காய் குழம்புக்கு நிறைய புளி வேண்டாம். ஆனால் லைட்டாக கொஞ்சம் புளி ஊற்றினாதான் அந்த டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தான் ஒரு சொலை அப்படி போட்டால் போதும். இங்கே ஆல்ரெடி வந்து வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கி உப்பு போட்டோன்னா தண்ணி ஊறி நிற்க உங்களுக்கு தெரியுது. இந்த ஸ்டேஜில் நம்ம வெட்டி வச்சிருக்க அந்த முருங்கைக்காயை தூக்கி அது கூட போட்டு நல்லா நம்ம வதக்கி மிக்ஸ் பண்ணி விடணும். அந்த வெங்காயம் உப்பு எல்லாமே வந்து அந்த முருங்கைக்காயில படைய மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம மூடி வைக்கணும். பத்து நிமிஷம் கழிச்சு கொஞ்சம் நம்ம திறந்து பார்த்துட்டு அது கொஞ்சமாக வந்து வெந்நீர் ஊற்றி அதையும் கூட கொஞ்சம் நல்லா அந்த முருங்கைக்காய் தனியாக வேகிறதுக்காக மசாலா ஊற்ற முன்னாடி ஒரு அரை கப்பு வெந்நீர் ஊற்றி நல்லா வேக வச்சுக்கலாம். அது வெந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாயும் அதில் ஊற்றி அதுக்கப்புறம் நம்ம புளியை பிணைஞ்சு ரெடியாக வச்சுருப்போம்ல, அந்த புளிக்கரைசல் வந்து கொஞ்சமாக நீங்கள் சேர்த்தா போதும், நிறைய சேர்க்கக்கூடாது. புளிக்கரைசல் அந்த மசாலா முருங்கைக்காய் எல்லாம் சேர்ந்து நல்லா ஒரு இருபது நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். அந்த புளி உப்பு எல்லாமே அந்த முருங்கைக்காயில நல்லா பிடிக்கும். பிடிக்கிறதுக்கு நல்லா கொதிக்க விட்டோம்னா டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். என்றைக்குமே வந்து முருங்கைக்காய் குழம்பு இப்படி வைக்கிறதுக்கு நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக முருங்கைக்காய் வாங்கி போடுங்க. கொஞ்சம் வாடின முருங்கைக்காய்லாம் போட்டால் அந்த குழம்பு கொஞ்சம் கசந்துட்டு நல்லா இருக்காது. அதனால ஃப்ரெஷ்ஷாக முருங்கைக்காய் வாங்கி இந்த மாதிரி குழம்பு வச்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. இது போல் வேறு நிறைய சமையல் வீடியோ இருக்குது, நீங்கள் நம்ம சேனலில் போய் பார்த்துக்கிடலாம். வேறு என்ன மாதிரி டைப்ஸ் ஆஃப் வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னு உள்ளதை கமெண்ட் பண்ணால் அதுக்கு தகுந்த ஒரு வீடியோவையும் நான் வந்து உங்களுக்கு போடுறேன். வேற ஒரு நல்ல ஒரு வீடியோவில் இனிமேல் அடுத்து சந்திப்போம்.